குட் ஆப்டர்நூன் நான் டாக்டர் அர்ச்சனா உலக எல்லாருக்கும் என்ன தெரியுமா நினைக்கிறேன் என்னடா நான் இப்ப தான் பார்த்தேன் டாக்டர் செந்தூரன் வந்து மன்னார் ஹாஸ்பிட்டலுக்கு முன்னாள் தானே ஒரு பதாகை உண்டை பிரிண்ட் பண்ணி கொண்டு வந்து சாகும் வரையும் உம்னா விரதம் சொல்லி ஒன்னு ஸ்டார்ட் பண்ணிருக்கேன் சொல்லி இப்பதான் எனக்கு இன்ஃபர்மேஷன் வந்தது பாத்துனான் நான் உம் என்ன கவலை என்னன்றால் இப்ப என்ன வந்து ஒரு கல்லன் பொம்பள கல்லன் சைக்கோ என்று சொல்லி இந்த போராட்டத்தில் வந்து என்ன மேக்சிமம் என்ன செய்யலுமோ ஒருத்தர் ஒரு ஒரு சக டாக்டரை வந்து ஒரு டாக்டரா ஒரு அண்ணாவா வந்து விளவு கூடாத பேரை கடுக்கையிலுமோ எல்லாம் கெடுத்து பார்த்து சரிவரையிலேண்ட உடனே இப்போ சிந்துஜாக்கு எதிரான ஆதரவான போராட்டம் என்று சொல்லி தான் உண்ணாவிரத போராட்டம் இருக்க போறேன்னு சொல்லி அண்ணர் செந்தூரன் அவர்கள் அங்கே வந்து நிற்கிறார் நினைக்கிறேன் இவரே சொன்னவர் நான் வந்து விவச்சார விருதி நடத்தலாம் அப்படி இப்படி இல்லாம இந்த காசுக்கு விவச்சார விருதி நடத்த போறாரான்னு சொல்லி எல்லாம் சொல்லிட்டு இப்ப திருப்பி அங்க வந்து நிக்கிறது என்ன மாதிரின்னு சொன்னால் தான ஒருக்க அரெஸ்ட் பண்ணப்பட்டால் இந்த மாதிரி ஒரு அஞ்சு நாள் போய் வந்து நிக்கலாம் தானே இருக்குல்லேன்னு சொல்லி திட்டமிட்ட ரீதியில போலீஸோடய நம்ம மன்னிக்கிறேன் ஒரு அப்படிச்சு அடைக்கிற மாதிரி அப்படி பிளானில் போட்டு சிந்தூரன் அடுத்த போராளி என்று வார ஒரு ஆசையில வந்திருக்கார் போடுறாக்கு மன்னார் மக்களுக்கு அவ அன்பான வேண்டுகோள் என்றால் இப்ப மன்னார் வந்து வைத்தியசாலை வந்து இப்போ ஒரு ஒரு இக்கட்டான நிலைமைக்கு வந்ததுக்கு காரணம் வந்து இந்த பிரச்சனை வந்து பெருசாகப்பட்டது உங்களுக்கு வடிவாவே தெரியும் அதனால இப்ப இவர் திருப்பியும் வந்து மன்னார்ல குலப்படி செய்யறதால இனக்கு பாதிப்பு வரலாம் என்னுடைய வழக்குகளுக்கு வந்து பாதிப்பு வரலாம் நான் இவரை தூண்டி விட்டுருக்கேன் சொல்லலாம் சில பேர் சில பேர் என்ன கடிச்சு காட்டீங்கன்னா நீ ஆசைத்துடன் அனுப்பி நீ என்று சொல்லி அதில் எனக்கு சரியான மெனக்கவலையா இருக்கு ரெண்டாவது இந்த சிந்துஜாக்கும் அந்த பிள்ளைக்கும் கிடைக்க வேண்டிய நீதியல் வந்து வெவ்வேறு பக்கங்களில் போய்கொண்டிருக்கு ஆளாளுக்கு வந்து என்ன டூ மெனி இன்க்ரீடியன்ஸ் சூப் சொல்லுவாங்க அதாவது வந்து தேவையில்லாத இன்க்ரீடியன்ஸ் வந்து சூப்ப வந்து ஸ்பெயில் பண்ணி போயிடும் இப்போ மன்னர் மக்கள் ஒரு பொதுவான வேண்டுகோள் அந்த பதாகிய மெல்லமாக்கால் அட்டி சுற்றி சுத்தி அவருக்குள்ள வச்சுட்டு அண்ணா கொடுத்தே தண்ணி எல்லாம் பண்ணி கொடுத்து பவுடர் கொஞ்சம் அடிச்சு அண்ணாவை பத்திரமா மின்னாரில் இந்த வெளியால் விட்டு விடுவோம் மன்னார் என்னது வீடு அங்கே என்ன நடந்தாலும் நான் பார்த்துக்கொள்வேன் இந்த இதையுமே அங்கேதான் இருக்கு மன்னாரில் தான் அந்த பிள்ளையோட விஷயம் சம்மந்தமானது வந்து இப்போ கோர்ட்ஸுக்கு போயிட்டுது அப்போ நாங்கள் இதில் நீதி கேட்டு போராடுற அளவுக்கு யோசனை ஒன்றும் இல்லை இப்படி ஒரு நாள் கங்கா ஸ்ட்ரைக் ஆண்டு வந்து அந்த பச்சை கலர் ரணில்கிட்ட போட்டு போட்டுக்கொண்டு வந்து ரணில ரீப்ரசென்ட் பண்ணுற மாதிரி எல்லாம் கதையெல்லாம் வந்திருக்கு சஜித் என்றாங்க அரசியல் செய்கிற செய்கிறாக்கள் வந்து நான் நினைக்கல ஒரு பிள்ளைண்ட உயிரோட விளையாடி நடந்த இடத்துல இப்படியான எனக்கு விருப்பம் இல்லை நான் அரசியல் தான் அந்த சூஸ் செய்யக்கூடாது யாரு எல்லாமே சொல்லியிருக்கிறேன் அவையோட ஃபேமிலிக்கு அது அவையோட விஸ்ம என்ன ஒரு நாள் நீதிமன்றம் வந்து கண நீதிபதி அவர்கள் என்ன கூப்பிட்டு இது சம்பந்தமா ஸ்டேட்மெண்ட் தெரிஞ்சோம்னா நீதிமன்றத்துல போய் நான் இதை கொடுப்பேனே ஒழிய மற்றபடி நீதிமன்றத்தை அவமதிக்கிற எந்த செயற்பாட்டுக்கும் என்னால் அனுமதிக்கலாது என்னது வழக்கு நிலுவையிலும் இருப்பதாலையும் மற்றது வெண்ணார் வைத்தியசாலையிலேயே பிரச்சனை போய் கொண்டிருக்கிறாலும் இப்படியான புல்லுருவிகாய் செந்தூரன் மாதிரியான ஒரு ஒரு என்னன்னு சொல்றது என்னத்தோட காயப்பொடைக்க அதோட சேர்ந்து இன்னும் இலிப்புழுக்கை காய மாமண்டு அந்த மாதிரியான அந்த பு அந்த புழுக்கைகளை தயவு செய்து வைத்தியசால வளாகத்துல இருந்து அப்புறப்படுத்து மாதிரி என்னுடைய அன்பு சகோதரங்களுக்கு ஆரவாரம் இல்லாம இவரை மெல்லமா அனுப்பி வைத்தியசாலையில ஒரு இக்கட்டான நிலைமைக்கு ஏற்படுத்தி திருப்பி என்னையும் மறுபடியும் ஜெயிலுக்கு போக பண்ண வேண்டாமு சொல்லி வைத்தியசாலை இதுல வந்து என்னென்னு சொன்னால் கனவர் இதுல இன்வால்வ் இந்த பிரச்சனைக்கு அதால தயவு செய்து இப்படியான ஆர்ப்பாட்டங்கள் அதில் எல்லாத்தையுமே நிப்பாட்டு மாறும் அப்படி வற்புறுத்தி இவர் செய்தால் செய்தார் போலீசில ஒரு கம்ப்ளைண்ட் போட்டு இவரை பத்திரமா அவரை கூட்டி கொண்டு போய் மன்னருக்கு அங்கால விட்டுட்டு வர மாறும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்ன பிரச்சனை சொன்னால் இதை வந்து தேவையில்லாத பிரச்சனைகள் வேற திரிவுபடுத்தி இது செந்தூரன் தூக்கு போட்டுட்டாராம் செந்தூரன் வந்து சாப்பிடாம இருந்துட்டாராம் என்று சொல்லி அப்படி பிரச்சனை கடைசியாக இருந்தால் சிந்துஜா எந்த பேர் கூட அடிபடுறதை நான் விரும்பல அது சிந்துஜாக்கான போராட்டம் அது மன்னார் மக்கள் பாதுகாத்துக் கொள்வார்கள் இந்த அறப்படிச்ச எலிப்புழுக்கைகளை தயவு செய்து வெளியில் விடுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் நாங்கள் மீண்டும் தேங்க்யூ ஸோ மச் நாங்கள் திருப்ப முனைவன் அப்பா சந்திக்க நான் சந்திச்சு நான் நல்ல சந்தோஷமாக இருந்தது பார்க்கவே ஆசையாக இருந்தது ஐ மீன் ஹெவன் உங்களுக்கு தெரியுமா நினைக்கிறேன் எங்கே நிற்கிறான்னு கெஸ் பண்ணலாம் நீங்கள் கெஸ் பண்ணலாம் அப்பா நான் சந்தோஷமாக இருந்தது அப்பான்ட்டு நான் நினைக்கிறது அர்ஜுனாத மாட்டேன் ஐ மேட் இம் ஒரு சின்ன எனர்ஜி ஒன்று வந்திருக்கு ஸோ ஐ பில் லீவிங் தேங்க்யூ ஸோ மச் மூன்று சந்திப்போம் டாக்டர் ராமநாத கிருஷ்ணன் உங்கள் அன்பு தம்பி